தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள், ஒரே ஒரு விரலி மஞ்சள் போதுங்க. அப்புறம் வெல்லம் வந்து தேவைப்படும், சரிங்களா? இது என்ன மாதிரி நம்ம பண்ணோம்னா, விரலி மஞ்சள் வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு தான் இதை கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். விரலி மஞ்சள் ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த விரலி மஞ்சள் நம்ம எதுக்காக எடுத்துருக்கோம்னா, பூஜை அறையில் ஒரு ரவுண்டு வந்து போடுங்க, சரிங்களா? ஒரு தட்டு அகலத்துக்கு வந்து ரவுண்டு வந்து போட்டுக்கோங்க. இந்த ரவுண்டுக்குள்ளே வந்துட்டு இந்த 3 நாட்களும், சரிங்களா, இன்னைக்கு, நாளைக்கு, நாளானைக்கு காலையில் நேரம் செய்கிறவங்க காலையில் நேரம் செய்யுங்க, சரிங்களா? காலையில் நேரங்கிறது நீங்கள் தூங்கி எந்திரிச்ச உடனே இந்த விஷயத்த செய்யலாம். அப்படி இல்லைன்னா 6:30க்கு மேலே ராத்திரி 12 மணி வரை நீங்கள் varahi அன்னைக்கு வழிபாடு செய்யலாம் தாராளமாக, அது உங்களுக்கே தெரியும். ஸோ ராத்திரிக்குள்ளவாச்சும் இந்த விஷயத்த செய்யணும். ஒன்றா காலையில் இல்லை ஈவினிங் டைமிங் வந்து நீங்கள் எந்திரிக்கிற டைமிங் தான், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? என்ன பண்ணணும்னா, இந்த விரலி மஞ்சளால் ஒரு வட்டம் போட்டுக்கோங்க. இப்போ இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா நீங்கள் ராத்திரி தான் செய்ய முடியும். ரவுண்டு வந்து போட்டுக்கோங்க. 6:30க்கு மேலே எப்போனாலும் செய்யலாம், அது நோட் பண்ணிக்கோங்க. ரவுண்டு வந்து போட்டுக்கோங்க. பூஜை அறையில் கீழே கூட நீங்கள் போடலாம், இல்லை ஷெல்ஃப் மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா.